நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அன்பரசி வேகமாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு ஏதாவது மொபைல் ரிப்பேர் பண்ணுற கடை கிடக்குமா நடந்து போய்கிட்டு இருக்கப்போ இந்த சைடு வந்துட்டு அந்த டாக்டர் வந்துட்டு அன்பரசியை பார்த்துறாங்க. அன்பரசி போகிறாங்களே, அன்பரசி அன்பரசி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வண்டியில் கத்திட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்புக்கு அது கேட்கவே இல்லை. அவங்க விருட்டு விருட்டு நடந்து கடை இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. அன்பரசி ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்களை தேடி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு இந்த சைடு காமிக்கிறாங்க. ஜானகி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சந்திரசேகர் வர்றாங்க. என்னம்மா இங்கே நடக்கிறதெல்லாம் நினச்சி வருத்தப்படுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா சந்திரா, எப்படி வருத்தப்படாமல் இருக்க முடியும் சொல்லு, எனக்கு அன்பரசியை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த இடத்துல இந்நேரம் அவள் இருந்திருக்கிறது, ஆனால் இந்த மங்காவும் சிவகாமியும் சேர்ந்து ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. வா பாவம் விஸ்வாவும் இதுக்கு நடையில மாட்டிக்கிட்டாரு. பத்மா சொல்கிறதான் கேட்க முடியும், அவள் வேற எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த அனன்யா சின்ன பிள்ளை மாதிரி விஸ்வா தான் வேணும், என்னமோ கடையில் விற்கிற பொருள் மாதிரி வாங்கி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த கடவுளையும் இயற்கையும் தான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் கவலையே படாதீங்க, இன்னைக்கு நைட் என்ன ரிசப்ஷன் தானே நடக்குது, நாளைய கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்டா, ஏன்னா எனக்கு அன்பு நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவள் இதெல்லாம் பார்த்தா தாங்கிக்கிறவே மாட்டா, அவளை நான் காலையிலேருந்து வேற பார்க்கவே இல்லை, எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அன்பு ஏன் கூட தாம்மா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. கடவுளே எப்படியாவது வந்துட்டு என் பிள்ளைக்கு நான் தான் அப்பான்னு தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சா உடஞ்சே போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மஞ்சு கிராஸ் பண்ணுறாங்க. மஞ்சு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட மஞ்சு வர்றாங்க. அன்பரசி எங்கே காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, ஐயோ அங்கே நடந்ததெல்லாம் சொன்னால் தேவையில்லாமல் அன்பு நம்மளை தான் திட்டுவா, இவங்க வேற கேட்குறாங்களே என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, சொல்லு மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா அன்பரசி மொபைலில் வந்துட்டு சார்ஜ் இல்லை, அதை தேடி வந்துட்டு அலைஞ்சிட்டு இருந்தா, சார்ஜ் வயர்லாம் கேட்டுட்டு இருந்தா, ஒருவேளை அதுக்கு தான் போயிருக்காளோ என்னமோ அப்படின்னு சொல்ல, சரி அன்பு எங்கே பார்த்தாலும் உடனே வந்துட்டு எங்களை பார்க்க வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. மஞ்சு மறந்துடாத, அன்பு வந்துட்டு பே பேச வர சொல்லு அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த சைடு இது ம அன்பரசி உங்களை தான் காமிக்கிறாங்க. அன்பரசி உங்களை தேடி நான் எவ்வளோ நேரம் கத்திட்டு வந்துட்டு இருக்கேன் தெரியுமா, நீங்கள் என்னை கவனிக்கவே இல்லை, அப்படியே போயிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு காலையிலேருந்து கால் பண்ணிட்டு இருந்தோம், உங்கள் ஃபோனுக்கு லைன்லேயே கிடைக்கல அப்படின்னு சொல்ல, என் ஃபோன் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு, அப்புறம் கை கிடச்சிச்சு, சார்ஜ் எல்லாம் போயிடுச்சு, இப்போ ரிப்பேர் ஆயிடுச்சு, அதான் கடையில் போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி அப்பா ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி உங்களுக்கு பிரிண்ட் எல்லாம் போட்டு வச்சிட்டாரு, நான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக மண்டபத்துக்கு போனேன், அங்கே ஒருத்தவங்க கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, பொண்ணோட அம்மான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல அன்பரசி ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு அன்பு, அவங்க கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் அவங்களுக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, அதனால தான். சரி விடுங்க, பிடிக்கலன்னா என்ன, அவங்க காலில் விழுந்து கூட நான் அந்த ஃபோட்டோ வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன் அன்பரசி நான் தான் தப்பு பண்ணிட்டேன் போல, சரி நான் வேணா வந்து வாங்கி தரவா, நான் தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, வேணாம் நீங்கள் வந்துட்டு வேலையில் இருப்பீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது எனக்கு விருப்பம் இல்லை, நானே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேணா ஒரு நிமிஷம் இருங்க, அப்பா கால் பண்ணி ஃபோட்டோ அமுச்சு விட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா கால் பண்ணாலும் லயன் போல், அப்பா வந்துட்டு ஃபோன் எடுக்கலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரி நான் அப்புறமேட்டி வந்துட்டு அப்பா கால் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிறேன், நீங்கள் வந்துட்டு உடனே மண்டபத்துக்கு போங்க, வேணா வாங்க நான் கூட கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் வந்துட்டு ஃபோன் வருது, ஹாஸ்பிட்டல்லேருந்து அவசரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ஹாஸ்பிட்டலில் வேறு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்ல, ஒன்றும் வருத்தப்படாதீங்க நீங்கள் போயிட்டு வாங்க நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அன்பரசி உங்கள் அப்பா ஃபோட்டோவை பார்த்தது நீங்கள் மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. அன்பரசி சந்தோஷத்தில் இந்த சைடு மண்டபத்துக்கு ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு அனன்யாவுக்கு வந்துட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அனன்யா செல்லம் நீ அழகா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி ஒருத்திக்கும் மங்கா ஒருத்திக்கும் பாராட்டு மலையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கா. அனன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை கேட்கும்போது அப்படியே ஆகா ஓஹோன்னு அதை கேட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. சரி வா வந்துட்டு போகலாம் மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே பாரு இரு அனன்யா, நான் உனக்கு ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், அந்த விஷயத்தை மட்டும் சொன்னால் இன்னைக்கு ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், அடுத்த நாள் கல்யாணத்துக்கு உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா அப்படின்னு கேட்க அன்பரசி அப்பாவோட ஃபோட்டோ எங்கள் கை கிடைச்சது கிழிச்சது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சூப்பர்மா, அவள் கடைசி வரைக்கும் அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்க்காமலே கடந்து சாகணும், அது மட்டும் கிடையாது அவங்க அப்பா என்ன பெரிய டாட்டா பிர்லாவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிண்டல் பண்ணிட்டு மண்டபத்துக்கு கூட்டு போய் நிப்பாட்டி வைக்கிறாங்க. அடுத்துக்கு அடுத்து விஸ்வா அவங்களும் வர்றாங்க. எல்லாரும் போய் கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க வரிசையாக. அப்போ வந்துட்டு அனன்யாவை பார்த்து விஸ்வா சிரிச்சுட்டே இருக்காரு. ஆனால் விஸ்வாக்கு தெரியும்ல யாரை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அனன்யாவுக்கு தெரியும். அனன்யா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சிவகாமி வராங்க. மாப்பிள்ளையே சிரிக்காரு, நீ என்ன இப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அம்மா அவ வந்துட்டு நான் பக்கத்தில் அன்பரசி நிற்கிறதா நினச்சி சிரிக்காரு அப்படின்னு சொல்ல, அவனுக்கு இவ்வளோ திமிராயிடுச்சா, சரி விடு இப்போதைக்கு எதுவும் பேசிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல மங்கா கிட்டையும் போய் இதை அப்படியே சொல்கிறாங்க. சே இவன் ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு திருந்த மாட்டான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க. கீழே வந்துட்டு சந்திரசேகரவங்களும் ஜானகிங்களும் ஓரம் அடிக்கிறாங்க. பாத்தியாமா யாரோ ஒருத்தங்க கல்யாணத்துக்கு வந்த மாதிரி இப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க, இதே இது அன்பரசி இந்த இடத்துல இருந்தா ஈன்னு பல்ல காமிச்சு நிற்குங்க முதல்ல அப்படின்னு சொல்ல, சரி விடுடி அவங்க தான் கல்யாணம் எப்போ நிற்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு அன்பரசி வெளியில மண்டபத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உள்ள வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி இவங்களை திட்டிருப்பாங்கல்ல மங்காவும் பத்மாவும் சேர்ந்து, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. உள்ள வந்ததுமே அனன்யா பார்த்துடுறாங்க. இவன் என்ன வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி போய் நிற்க அன்பரசி சிவகாமியும் பார்த்துடுறாங்க. எம்மா பாத்தியாம்மா இவளுக்கு எவ்வளோ திமிர் இருக்கு, சை ஏன் தான் இப்படி வந்துட்டு வர்றாளோ அப்படின்னு சொல்லிட்டு மங்காவும் சிவகாமியும் திட்டுறாங்க. அனன்யா செல்ல நீ கவலைப்படாத, அவளை வேமா போய் நாங்கள் துரத்தி விட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. அன்பரசி வந்துட்டு இப்போ எப்படிடா ஃபோட்டோ கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு நின்றுட்டு இருக்க இவங்க பத்தி விடுறதுக்காக வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.